வணக்கம். செவ்வாய் தோஷம் பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இந்த வீடியோ பதிவில் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றேன். உங்களுடைய பர்த் சார்ட்ல செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கறத நீங்களே எப்படி செக் பண்றது, மேலும் நம்மளுடைய பர்த் சார்ட்ல எந்தெந்த பிளேஸ்ல செவ்வாய் பொசிஷன் ஆயிருந்துச்சுன்னா அதை தோஷம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறதையும், மேலும் உங்களுடைய பர்த் சார்ட்டை மேலோட்டமா பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி ஒரு சிலருக்கு தெரியும். பட் ஆனா அது நிவர்த்தி ஆயிருக்கும். அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான விதிவிலக்குகள் என்ன அப்படிங்கிறதையும், செவ்வாய் தோஷம் இருக்கக்கூடியவர்களுடைய அந்த குணநலன், அவருடைய ஆக்டிவிட்டிலாம் எப்படி இருக்கும், செவ்வாய் தோஷம் திருமண வாழ்க்கையில எந்த மாதிரியான சேஞ்சஸ் ஏற்படுத்துது, செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமண பொருத்தத்தை எப்படி நம்ம சரியா மேட்ச் பண்றது, செவ்வாய் தோஷம் திருமண வாழ்க்கையை பாதிக்குமா பாதிக்காதா, மேலும் உங்களுடைய பர்த் சார்ட்டை நீங்க பார்த்து உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கிறத நீங்க கிளாரிஃபை பண்ணிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க. ஸோ அதுக்கு அடுத்தது என்ன பண்றது, என்ன பரிகாரம் பண்றது, அதை எப்படி சரிப்படுத்துறது, செவ்வாய் தோஷம் நம்மளை பாதிக்காத வண்ணம் நம்ம எப்படி நம்மளை தக்க வச்சுக்கிறது, பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷனை இந்த வீடியோ பதிவுல நான் கிளியரா தரேன். கண்டிப்பா இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். மேலும் வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். மேலும் இதோட ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், astrology சர்வீஸோட சேர்த்து மேட்ரிமோனியல் சர்வீஸும் லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மேட்ரிமோனியல் சர்வீஸ்க்காக ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டும் லான்ச் பண்ணியிருக்கோம். Rajam Matrimony அதான் ஆப்போட நேமும் வெப்சைட்டோட நேமும். ஸோ இதுல நிறைய ஃபியூச்சர்ஸ் உங்களுக்காக நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஆப் அண்ட் வெப்சைட் ரெண்டும் யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும். மேலும் வெப்சைட் அண்ட் ஆப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. நம்ம வெப்சைட்ல பதிவு பண்ணி பயன்பெறுங்க. இது போல நிறைய சர்வீஸ் ஃபியூச்சர்ல ஆட் பண்ணலாம்னு இருக்கும். நீங்களும் பயன்படுத்தி பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இப்போ செவ்வாய் தோஷம் திருமண பொருத்தம் பார்க்கும்போது மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய தோஷத்துல அந்த செவ்வாய் தோஷமும் ஒண்ணு. ஏன் அதை முக்கியமாக கவனிக்கணும் அப்படின்னு நான் சொல்றேன்னா, செவ்வாய் தோஷம் திருமண வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் ஏற்படுத்துது. இது எப்போ அந்த சேஞ்சஸ் ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷத்தோட நம்ம சேர்த்துட்டோம்னாக்கா ரெண்டு பேருக்குமே ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்குன்னா பிரச்சனை இல்லை. ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல தான் இது திருமண வாழ்க்கையில நிறைய குழப்பத்தை ஏற்படுத்துது, நிறைய வருத்தத்தை ஏற்படுத்துது, ஒரு சிலருக்கு பிரிவுகள் ஏற்படுத்துது. ஆகவே செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகத்தை செவ்வாய் தோஷத்தோட தான் சேர்க்கணும். ஸோ இதை முதல்ல நல்லா கிளாரிஃபை பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இந்த செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது ரத்தத்துக்கு காரகன், யுத்தத்துக்கு காரகன். ஆகவே இந்த திருமண பொருத்தை பார்க்கும்போது இந்த செவ்வாய் பகவானுடைய நிலைமை எப்படி இருக்கு, செவ்வாய் பகவான் என்ன நிலையில இருக்காரு அப்படிங்கிறத சரியா அனலைஸ் பண்ணணும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நீச்சத்துல இருப்பாரு, இன்னும் ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா பலம் இன்றி மறைவு ஸ்தானங்கள்ல போய் இருப்பாரு. சோ செவ்வாய் பகவான் பலம் இழக்கும் போது, பலம் குறையும் போது, நீச்சமாகும் போது அது அந்த ஜாதகருக்கு இந்த ரத்த அணுக்கள் சம்பந்தமான பிரச்சனைகள், ரத்த சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆகவே செவ்வாயுடைய பலம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் திருமணம் பொருத்த பார்க்கும்போது சரியா நம்ம அனலைஸ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். மேலும் இந்த செவ்வாய் தோஷம் உடையவர்களுடைய எண்ணங்கள், அவருடைய ஆக்டிவிட்டிலாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அனலைஸ் பண்ணும்போது நிறைய எதிர்பார்ப்பு அவருடைய வாழ்க்கை துணை மேல வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் நிறைய உணர்ச்சி வசப்படுவாங்க, கோபப்படுவாங்க. இந்த செவ்வாய் தோஷம் உடையவர்களுக்கு வாழ்க்கை துணை சார்ந்த வகையில நிறைய ஆசைகள்லாம் இருக்கும், நிறைய எதிர்பார்ப்புகள், ரொம்ப அளவு கடந்த எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆகவேதான் இந்த செவ்வாய் தோஷம் உடையவர்களை செவ்வாய் தோஷத்தோட சேர்க்கணும். ரெண்டு ஜாதகருக்குமே செவ்வாய் தோஷம் இருக்கணும். ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே செவ்வாய் தோஷம் இருந்து அவர்கள் ஒன்று சேரும்போது பிரச்சனை இல்லை, அந்த ரெண்டு ஜாதகங்கள் இணையும் போது பிரச்சனை இல்லை. இதுவே செவ்வாய் தோஷம் இருந்து ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இல்லைனாக்கா அந்த இடத்துல நிறைய குளறுபடி ஆகுது, நிறைய குழப்பங்கள் ஆகுது, குடும்ப வாழ்க்கையில நிறைய சிக்கல் ஏற்படுது. நம்முடைய முன்னோர்கள் இது வரைக்கும் சொன்ன விஷயங்கள் எதுவும் தப்புனது கிடையாது. அதே போல அந்த செவ்வாய் தோஷம் வகையிலையும் நடைமுறையில கரெக்டா தான் இருக்கு. நிறைய பேர் விஷயம் தெரியாம புரியாம அவசரப்பட்டு திருமணம் பண்ணிடுறாங்க. பட் ஆனா அவருடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு இனிமைகரமா போகல, ஒரு மகிழ்ச்சியா போகல. நிறைய அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களும் இதை சொல்லியிருக்காங்க. ஆகவே ஒரு விஷயத்தை தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க திருமண முயற்சியில இருக்கீங்க, திருமணம் பொருத்தம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. இன்ஃபேக்ட் உங்களுக்கு இப்ப செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பார்ட்னருக்கும் செவ்வாய் தோஷம் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்களுடைய பார்ட்னருக்கு செவ்வாய் தோஷம் இல்லாத மாதிரி பாத்துக்கோங்க. ஸோ இதை நீங்க கரெக்டா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது விஷயம், இந்த செவ்வாய் தோஷம் உடையவர்களால பெற்றோர்களுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா, புகுந்த வீட்டுக்கு ஏதாச்சும் பாதிப்பு வருமா அப்படின்னு பார்க்கும்போது ஸோ அதெல்லாம் எந்த பாதிப்பும் வராது. இந்த செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது தம்பதிக்குள்ள இருக்கிற விஷயங்கள், தம்பதிக்குள்ள இருக்கிற முரண்பாடுகள், ஒற்றுமைகள், இதுதான் இந்த செவ்வாய் தோஷம். இது வந்துட்டு குடும்ப வாழ்க்கையில எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்துறது இல்ல. குறிப்பா மாமனார் மாமியாருக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படுத்துறது இல்ல. அதே போல பெற்றோர்களுக்கும் எந்த பாதிப்பையும் ஏற்படுத்துறது இல்ல. இந்த செவ்வாய் பகவானுடைய நிலையை பொறுத்து ஒரு சில விஷயங்கள் அப்படி இப்படி ஏற்றத்தாழ்வா இருக்கலாம். பட் ஆனா பெரிய அளவுல பாதிப்புகள் குடும்ப வாழ்க்கையில குறிப்பா பெற்றோர்கள், புகுந்த வீடு, மாமனார் மாமியார் இவர்கள் எந்த பிரச்சனையும் ஏற்படுத்துறது இல்ல. ஓகே, இப்போ செவ்வாய் தோஷம் உங்களுடைய பட்ஜெட்ல எப்படி கண்டுபிடிக்கிறது, செவ்வாய் பகவான் எந்தெந்த இடங்கள்ல இருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம தெளிவா பார்க்கலாம். முதலாவதா ஒரு விஷயத்தை தெளிவா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. மொத்தமா மூன்று வகையான ஜாதகங்கள் இருக்கு. அதாவது தோஷமுடைய ஜாதகம், தோஷம் இருந்து நிவர்த்தி அடைந்த ஜாதகம், சுத்த ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு தோஷமே இல்லாத ஜாதகம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று வகையான ஜாதகங்கள் இருக்கு. சோ இதுல நீங்க எந்த கேட்டகரிக்குள்ள வரீங்க அப்படிங்கறத நீங்க ஃபர்ஸ்ட் அனலைஸ் பண்ணணும். முதல்ல தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கறத செக் பண்ணணும். சோ அதுக்கு நம்ம முதல்ல இந்த செவ்வாய் பகவானுக்கு எந்தெந்த இடங்கள்ல செவ்வாய் பொசிஷன் ஆயிருந்தா தோஷம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, உங்களுடைய லக்னத்துக்கு 2, 4, 7, 8, 12 உங்க லக்னத்திலிருந்து எண்ணிட்டு வந்தீங்கன்னா 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடங்கள்ல செவ்வாய் பகவான் இருந்தாருன்னா இது வந்து செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, லக்னத்துக்கு உங்களுக்கு இல்ல, லக்னத்துக்கு இந்த இடங்கள்ல நான் சொன்ன இடங்கள்ல இல்லைனாக்கா அடுத்தது நீங்க செக் பண்ண வேண்டிய விஷயம் சந்திரனுக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடங்கள்ல செவ்வாய் இருந்தால் இதுவும் தோஷம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, இப்போ இதுலயும் இல்ல, இதுலயும் பிரச்சனை இல்ல. ராசிக்கு 2, 4, 7, 8, 12ல செவ்வாய் இல்ல, அதே போல லக்னத்துக்கும் இல்ல. அடுத்தது நீங்க செக் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னாக்கா சுக்கிரன். சுக்கிரன் இருக்கிற வீட்டில இருந்து 2ஆம் இடம், 4ஆம் இடம், 7ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம், இந்த இடங்கள்ல செவ்வாய் எங்கேயாச்சும் கனெக்ட் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும். ஸோ இந்த மூன்று விஷயத்தை முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணணும். இப்படி அனலைஸ் பண்ணும்போது உங்களுடைய பர்த் சார்ட்ல செவ்வாய் ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆயிருந்தா செவ்வாய் தோஷம் அப்படின்னு நீங்க வச்சுக்கலாம். இதுக்கு நிறைய விதிவிலக்கு இருக்கு, அதை நான் அடுத்தடுத்து சொல்றேன். ஃபர்ஸ்ட் தோஷம் இருக்கா இல்லையான்னு முதல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். செவ்வாய் இந்த இடங்கள்ல கனெக்ட் ஆயிருக்காரான்னு முதல்ல செக் பண்ணிக்கோங்க. ஒரு 80% பாத்தீங்கன்னா முக்காவாசி பேருக்கு இந்த இடங்கள்ல செவ்வாய் கனெக்ட் ஆயிருக்க வாய்ப்புகள் இருக்கு. 80% பீப்புளுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிறது வாய்ப்புகள் இருக்கு. இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு வரணும். செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா எந்த லெவல்ல இருக்கு, நிவர்த்தி ஆயிருக்கா இல்லையா, செவ்வாய் தோஷம் இருந்து நிவர்த்தியா இருக்கா இல்லையா அப்படிங்கறத நம்ம கண்டுபிடிக்கணும். சோ அதுக்கான சில விதிவிலக்குகளை இப்போ நான் தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். இன்ஃபேக்ட் நான் சொன்ன விஷயங்கள்ல 2, 4, 7, 8, 12ஆம் இடம், இந்த இடங்கள்ல எந்த இடத்துல செவ்வாய் இருக்காரு அப்படிங்கிறத முதல்ல நீங்க செக் பண்ணிக்கோங்க. அந்த இடங்கள்ல வந்துட்டு செவ்வாய் இருக்கிற இடம் மேஷ ராசியாகவோ விருச்சக ராசியாகவோ மகர ராசியாகவோ கடக ராசியாகவோ வந்துச்சுன்னா அது செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு விதிவிலக்கு இருக்கு. அதாவது அது தோஷம் தான், பட் ஆனா நிவர்த்தி ஆயிட்டு வலிமை குன்றி நிவர்த்தி ஆயிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. பெருசா பாதகங்கள் செய்யாது, சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்கும், பட் ஆனா அது உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்காது. காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய்க்கு ஆட்சி வீடு அப்படிங்கிறது மேசம் விருச்சகம், அதே போல மகரத்துல உச்சமாகுவாரு, கடகத்துல நீச்சமாகுவாரு. சோ இந்த இடங்கள்ல செவ்வாய் சஞ்சரிக்கும் போது தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. மேலும் இந்த மேஷ ராசி, விருச்சக ராசி, மகரம், கடகம் இந்த ராசிகள்ல பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் அப்படிங்கிறது கிடையாது அப்படின்னு ஒரு விதிவிலக்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன ஒரு விஷயம் பார்க்கணும்னாக்கா, குரு, சூரியன், சனி, சந்திரன் இதெல்லாம் சேர்ந்து அப்படி இல்லைன்னா இந்த கிரகங்கள்ல ஏதாச்சும் ஒண்ணு செவ்வாயை பார்த்தாலும் தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. மேலும் இந்த சிம்ம ராசி, ரிஷப ராசி, கும்ப ராசி இதுல வந்து செவ்வாய் இருக்கும்போது அதுவும் தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு ஏற்படுது. நம்ம இன்னும் மைனூட்டா பார்க்கும்போது 4ஆம் இடம் மேஷமாவோ விருட்சமாவோ வந்து அதுல செவ்வாய் பகவான் இருக்காருனாக்கா அது தோஷம் கிடையாது. 7ஆம் இடம் கடகமாவோ மகரமாவோ வந்து அதுல செவ்வாய் இருக்காருன்னா அதுவும் தோஷம் கிடையாது. மேலும் 8ஆம் இடம் தனுசு, மீனம் இந்த ராசியில ஏதாச்சும் ஒண்ணு வந்து இதுல செவ்வாய் பகவான் இருக்காருன்னா இதுவும் தோஷம் கிடையாது. மேலும் நீங்க மிருகசீர்ஷம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்களாலோ அப்படி இல்லைன்னா சித்திரை நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கனாலோ மேலும் அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்திருந்தீங்கனாலோ உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் பகவானால பெருசா பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திராதிபதி செவ்வாய். சோ உங்களுக்கே பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்கறது கிடையாது. மேலும் உங்களுடைய பர்த் சார்ட்ல குரு உங்களுடைய லக்னத்தையோ 7ஆம் இடத்தையோ மேலும் பெண்களுக்கு பார்க்கும்போது 8ஆம் இடத்தையோ குரு பகவான் பார்த்தாருனாக்கா அது வந்துட்டு தோஷம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அது நடைமுறையில சரியா வருது அப்படிங்கிறதும் நிறைய அனுபவ ஜோதிடர்களுடைய கருத்து. முக்கியமா குரு பார்வை அப்படிங்கிறது கிடைச்சிட்டுனாலே தோஷம் இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிட்டு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு தான். ஒருவேளை இப்ப செவ்வாய் உங்களுக்கு தோஷமா இருக்கிற மாதிரி தெரியுதுன்னா அது மேல குரு பார்வை படுதா இல்ல வேற ஏதாச்சும் கிரகங்கள் பார்க்குதா அப்படிங்கிறத முதல்ல செக் பண்ணுங்க. மேபி செவ்வாய் மேல வேற கிரகங்களுடைய பார்வையோ அப்படி இல்லைன்னா குரு பார்வையோ கிடைச்சிட்டுனாக்கா அது தோஷம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு வந்துடும். சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருக்கும், பட் ஆனா அது பெரிய அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தாது. மேலும் பெண்களுக்கு மட்டும் நம்ம முக்கியமா பார்க்கும்போது 7ஆம் இடம் 8ஆம் இடம் மேஷம் விருச்சகம் மகரம் கடகம் இந்த லக்னத்துல நீங்க பிறந்திருந்தீங்கன்னா, அதாவது பெண்களுக்கு மட்டும், பெண்கள் இந்த லக்னத்துல பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. செவ்வாய் தோஷம் இருந்தாலும் அது பாதிப்புகளை ஏற்படுத்தாது அப்படிங்கிற ஒரு விதிவிலக்கு இருக்கு. மேலும் செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரத்துடைய கால் மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம் ஆகிய நட்சத்திரம் அப்படின்னாக்கா அதுலயும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆயிடுது, செவ்வாய் தோஷம் கிடையாது. இதே போல நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. நீங்க மேலோட்டமா ரஃபா பார்த்துட்டு உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் இருக்கிறதுனால எனக்கு நிறைய குழப்பம் ஏற்படுது, நீங்களாவே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்துக்க வேண்டாம். அதை தெளிவா அனலைஸ் பண்ணணும். உண்மையிலேயே செவ்வாய் தோஷம் இருக்கா, உள்ளார்ந்து பார்க்கும்போது செவ்வாய் தோஷம் இருக்கா, அது பாதிப்பை கொடுக்குமா அப்படிங்கிற அனலைஸ்லாம் பண்ணி தான் அதுக்கான ரெமெடியை நம்ம எடுத்துக்கணும். இப்ப இருக்கிற பேர்ல நிறைய பேர் மேலோட்டமா சும்மா பார்த்துட்டு உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்லிடுறாங்க, அதுக்கு ஏதோ ஒரு பரிகாரத்தை சொல்லிடுறாங்க, அப்படியே பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பரிகாரம் பண்றதுக்காக சுத்திட்டே இருக்காங்க. இன்னும் சில பேர் நான் நிறைய பரிகாரம் பண்றேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு செய்திகள் கிடைக்க மாட்டேங்குது, நிறைய குழப்பம் தான் என் வாழ்க்கையில அப்படியே நிகழ்ந்துகிட்டே இருக்கு, பெருசா மகிழ்ச்சி இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ஸும் நிறைய பேர் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுக்கே இவ்வளவு விதிவிலக்குகள் இருக்கு. இவ்வளவு விஷயத்தையும் நம்ம உட்படுத்தி பார்த்து ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு கிளாரிஃபைக்கு வரணும். இவ்வளவு விஷயங்கள்லையும் மிஸ் ஆகுது, இப்ப நான் சொன்ன விதிவிலக்குகள்ல இருந்து மிஸ் ஆகுது, நீங்க சொன்ன விஷயங்கள் என்னுடைய பட்ஜெட்டோட பொருந்தல அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கு, செவ்வாய் தோஷம் கொஞ்சம் வலிமையா இருக்கு, இதனால ஒரு சில பாதிப்புகள் வரலாம் திருமண வாழ்க்கையில அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நம்ம வரலாம். ஓகே, இப்போ செவ்வாய் தோஷம் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல இப்போ கண்டுபிடிச்சாச்சு செவ்வாய் தோஷம் இருக்கு, என்னோட ஜாதகத்துல இருக்கு, என்னோட பட்ஜெட்ல தெரியுது அப்படிங்கிற பட்சத்துல இதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது செவ்வாய் தோஷத்துக்கு ஒரு பெஸ்ட் ரெமெடி அப்படின்னாலே தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்யறது செவ்வாய் தோஷத்திற்கு ஒரு மிகச்சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. நிறைய அனுபவ ஜோதிடர்களும் இதுதான் சொல்லுவாங்க. தினமும் கந்த சஷ்டி கவசம் படிங்க, பாராயணம் பண்ணுங்க, அதுதான் ஒரு பெஸ்ட் ரெமெடி அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. இப்ப செவ்வாய் தோஷம் இருப்பவர்கள் மட்டும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்றது வாழ்க்கையில இருக்க இருளை விலக்கி ஒரு ஆனந்தமான மன வாழ்க்கைக்கு, ஆனந்தமான மன வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு ஒரு வழிவகையை செய்யும். மேலும் இன்னொரு விஷயத்தையும் இதுல நான் விளக்கணும்னு ஆசைப்படுறேன். நம்ம அப்படி இப்படி சுத்தி பார்க்கும்போது நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், ஒரு 80% பேருக்கு பாத்தீங்கன்னா மேக்சிமம் பாத்தீங்கன்னா செவ்வாய் தோஷம் ஏதோ ஒரு வகையில கனெக்ட் ஆயிருக்கும். செவ்வாய் ஏதோ ஒரு வகையில தோஷம் இருக்கிற மாதிரி கனெக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால செவ்வாய் தோஷம் இருக்குன்னு கவலை எல்லாம் பட வேண்டாம். இது 80% பேருக்கு இயல்பாவே இருக்கும், அதனால கவலைப்பட வேண்டாம். உச்சபட்ச நிலைக்கு போகும்போது தான் அது தோஷமா நம்ம எடுத்துக்கிறோம். சும்மா நார்மலான நிலையில இருக்கும்போது நீங்க கவலைப்பட வேண்டாம், அது இயல்பு தான். அந்த விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு தோஷம் இருக்கு, அந்த பரிகாரம் பண்ணணும், இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட போயிட்டு பணம் கொடுத்து யார்டையும் ஏமாறாதீங்க. ஸோ அதுலயும் நீங்க கிளியரா தெளிவா இருந்துக்கோங்க. மேலும் இன்னொரு விஷயம், ஒரு சிறந்த பரிகாரமா இதை நம்ம பண்ணணும்னா நடைமுறை வாழ்க்கையில பிராக்டிக்கலா ஒர்க் ஆகிற ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது குலதெய்வ வழிபாடு மேற்கொள்றது சிறப்பு. குலதெய்வத்தோட அனுகூலம், குலதெய்வத்துடைய அருள் இருக்கிறவங்களை யாராலையும் அசைக்க முடியாது. ஸோ இதுதான் வேத ஜோதிடம் வலியுறுத்தி சொல்லுது. நிறைய அனுபவ ஜோதிடர்களும் இதுதான் சொல்றாங்க. ஆகவே குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளுங்க. ஸோ அது வந்துட்டு ஒரு சிறந்த ரெமடியா இருக்கும். மேலும் தன்னுடைய பெற்றோர்கள், இப்ப நீங்க புகுந்த வீட்டுக்கு போறீங்க, மேலும் ஆண்களுக்கு மாமனார் மாமியார், ஸோ இவங்க எல்லாரையும் மதிச்சு அவர்களை பாதுகாத்து அவர்களுக்கு செய்யற உங்களுடைய சின்ன சின்ன சேவைகள், அந்த புண்ணியம் உங்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாம உங்களை பாதுகாக்கும். மேலும் நீங்க யாருன்னே தெரியாம செய்யற சின்ன சின்ன உதவி, ரோட்டோரத்துல இருக்கிற மக்கள், உணவுக்கு ரொம்ப கஷ்டப்படுற மக்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுக்குற ஏதோ ஒரு வகையில சின்ன பசி ஆற்றுற அளவுக்கு ஏதோ ஒரு வகையில நீங்க கொடுக்குற சின்ன சின்ன உதவி, ஸோ இதுவும் உங்களுடைய வாழ்க்கையை உயர்த்தும், பிரச்சனைகள்லாம் குறைக்கும். ஸோ இது போல சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டே வாங்க, லைஃப் ரொம்ப அழகா அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கும். ஓவராலா இந்த வீடியோ பதிவுல செவ்வாய் தோஷம் பற்றிய ஒரு முழுமையான விளக்கத்தை நான் கொடுத்திருக்கேன். இது இல்லாம இன்னும் நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. பட் ஆனா மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த விதிவிலக்குக்குள்ளேயே 75% பீப்புளுடைய அந்த ஒரு பட்ஜெட்லாம் அடங்கிடும். ஆனால் ரொம்ப நம்ம டீப்பா போகணும்னு அவசியம் இல்லை. ஸோ இந்த விதிவிலக்குக்குள்ளலாம் வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பாருங்க. நீங்களே செல்ஃப் ரஃபா அப்படியே எடுத்து பாருங்க. அப்படியே மேலோட்டமா சின்ன சின்ன விஷயங்கள்ல புரிதலோட தெளிவோட செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்த பிரச்சனையும் இல்லாம மகிழ்ச்சியா உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய வாழ்க்கை தரம் இதெல்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மேலும் உங்களுக்கு வேற ஏதாச்சும் சம்பந்தமா astrology சம்பந்தமா வேற ஏதாச்சும் உங்களுக்கு தகவல்லாம் தேவைனாக்கா சொல்லுங்க. நானும் ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். அதுவே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நீங்க கேட்கிற சம்பந்தமா நான் ஏதாச்சும் ரிசர்ச் பண்ணி எனக்கு கிடைக்கிற அறிவை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதே போல நம்மளுடைய சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த சப்போர்ட்டை தொடர்ச்சியாக கொடுங்க. நானும் நிறைய ரிசர்ச் பண்ணி உங்களுக்கு பயனுள்ள மாதிரி நிறைய பதிவுகளை நான் தொடர்ச்சியாக பதிவிடுறேன். எனக்கு கிடைக்கிற அறிவுகளை உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு ராசிக்கான பொது பலன் பதிவிட்டு இருக்கோம். ராசி, லக்னம், நட்சத்திரம் மூணுமே பதிவிட்டாச்சு. ஸோ உங்களுடைய ராசி, லக்னம், நட்சத்திரம் மூணுமே செக் பண்ணி பாருங்க. அதுல உங்களுடைய குணாதிசயம், நீங்க எப்படிப்பட்டவர், உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுக்கு என்னென்னலாம் வரும், உங்களுக்குள்ள மறைந்திருக்கிற விஷயங்கள்லாம் என்ன, உங்களை பற்றி நீங்க அறியாத நிறைய விஷயங்கள் அதுல இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது அதை அப்படியே ஏதோ ஒரு வகையில டச் ஆகுற மாதிரி இருக்கும். உங்களுக்கே தெரியாத விஷயங்கள்லாம் உங்களுக்குள்ள இருந்து வெளில வர ஆரம்பிக்கும். ஒரு புரிதல் ஏற்படும். உங்களை பத்தி முதல்ல ஒரு செல்ஃப் அண்டர்ஸ்டாண்டிங் அந்த வீடியோவை பார்க்கும்போது ஏற்படும். ஸோ நான் கிளீனா தெளிவா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அதுல. ஸோ மேலும் மேலும் அடுத்தடுத்த விஷயங்களை பத்தி நாங்கள் ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான பதிவுகளும் உங்களுக்கு மிக விரைவில் கிடைக்கும். ஆகவே அந்த வீடியோலாம் நீங்க செக் பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கை பற்றிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், தெளிவு எல்லாமே கிடைக்கும். மேலும் இந்த வருடத்துக்கான ராசி பலன்கள், இந்த புத்தாண்டு வருட பலன்கள் கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுடைய ராசி, உங்களுடைய நட்சத்திரம், ஸோ இது ரெண்டுக்குமே பதிவிட்டு இருக்கும். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் இந்த மாதத்துக்கான ராசி பலன்களும் பதிவிட்டாச்சு. ஸோ அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு ஒரு கிளியாரிட்டி, ஒரு தெளிவு கிடைக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு போய் சேர்க்கப்படும் இந்த வீடியோ. ஸோ நிறைய பேர் இன்னும் பயனடைவாங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பயனுள்ள பதிவுகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். And finally, very limited time, so be cool, stay happy.